Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த பேச்சாளராக திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் செயலாளர் கணேசன் மாணிக்கம் ஐயா அவர்கள் இப்பொழுது அவரது அனுபவ ஜோதிட கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடிமுடியும் நடுவுமில்லா அகண்ட பரம்பொருள் உளது என அறிந்திட்டாலும் கடிகமன் மென்மலர் பூஜை கருட்செய்யும் பண்பதல் கிளையார் கருதமாட் புடியதனாமலுக்காடிக்களோடு வெங்கோமணம் புனைந்து கையில் தடிபிடித்து பழனி வேட்பில் குளவும் அவன்தனை மறவேன் சரதமாமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்போ இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என் என்னுடைய காலை வணக்கங்கள். கடல் கலந்து இருக்கும் எனது தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் ஆண்டோருக்கும் சான்றோர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலத்தில் கேட்குதுங்களா ஐயா? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பேருங்கிறது வந்து அரிதாக இருக்குது. இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தில் ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லி ஒரு சோதிட சொலவடை இருக்குது. பத்தில் ஒரு பாவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து நாம் வந்து நமக்கான ஒரு லாபம், தொழிலில் ஒரு நேர்முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலை வந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சில யுக்திகளை கையாள வேண்டிய ஒரு நுட்பமான ஒரு தன்மை இருக்கிறதுனால பத்தில் ஒரு பாவி இருக்கிறது வந்து நம்ம தொழிலை வந்து ஏற்றுறதுக்கு உயர்த்துறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்கு தான் அந்த பத்தில் ஒரு பாவி அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பத்தில் ஒரு பாவி யாவது இருக்கணும்னு சொல்கிறது வந்து பத்தாம் இடம்ங்கிறது வந்து கர்மஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு அது ரெண்டாம் இடம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானங்கும் போது அந்த தகப்பனாருக்கு கொல்லி போட ஒரு குழந்தை ஒன்று வேணுங்கிறது அந்த ஒரு தன்மையும் அதில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியம் உண்டுன்னு சொல்லக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போ இந்த பத்தில் ஒரு பாவிங்கிறது இந்த மாதிரி ஒரு அனுபவ கருத்துக்களும் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தாத்தா பழனியில் ஒரு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாங்க. அவங்களுடைய, அதாவது என்னுடைய தாத்தாவோட தாத்தா பாட்டி, அதாவது அவங்க அப்பா அம்மா, அவங்களுக்கு வந்து ஐந்து பெண் குழந்தைகள். ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் தோட்டம் தரவு காடு கரைன்ட்டெல்லாம் நிறைய இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆண் வாரிசு இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போது அந்த ஆண் வாரிசு வேணும்னு சொல்லி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனசில் ஒரு இல்லூசன் தோணுது. நம்ம வந்து இந்த ஆண் வாரிசுக்காக வேண்டி புனித நீராடுக புனித நீராடி வரும்பொழுது அந்த ஆண் வாரிசு கிடைக்கும்னு சொல்லி ஒரு தத்துவ சொலவடையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருடத்தில் ஒரு அருவி குளியல், ஒரு ஆற்றுக்குளியல், ஒரு நதிக்குளியல், ஒரு குளத்துக்குளியல், ஒரு கிணற்றுக்குளியல், ஒரு கடல் குளியல் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வகையான ஜலம், அதாவது நீரால் நாம் நம்மை வந்து சுத்திகரிக்கப்படும் பொழுது பார்த்திங்கன்னா பல பேடு கர்மாஸ், அதாவது பேடு வைப்ரேஷன், அதாவது தேவையில்லாத ஒரு வினைகள் நம்மை பின்தொடராது என்பது வந்து ஒரு ஐதீகம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு அது தோணுது. தோணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம் போய் ராமநாத சுவாமியை வழிபடும்போது அந்த இருபத்தி நான்கு வகையான தீர்த்தங்களில் நீராடும் பொழுதும் கடல் குளியல் குடிக்கும் போதும் குழந்தை பேறு என்பது கிட்டுங்கிறது அப்போதைய ஐதீகம். அப்போது அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிகள் வழிபாடை மேற்கொள்கிறாங்க. மேற்கொள்ள போய் அங்கே போய் மண் சோறு சாப்பிட்டதாக சொன்னாங்க. அப்போது என்னுடைய தாத்தா பேர் பார்த்திங்கன்னா ராமசாமி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் இனத்தை குறிப்பிட விரும்பவில்லை. அப்போது ராமசாமி பிள்ளைன்னே சொல்கிறேனுங்களேன். அப்போது அவர் அப்போ பிறக்கிறாரு. ஐந்து குழந்தைகளுக்கு கடைசி தம்பியாக பிறக்கிறாரு. பிறந்து அவர் வளர்றாரு. வளரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு ஒரு பெண் குழந்தை முதல்ல, ரெண்டாவது ஆண் குழந்தையாக பிறந்தது எங்கள் தகப்பனார். தகப்பனாருக்கு அப்படி பிறந்ததுலேருந்து வந்தவர் தான் அவங்க முன்னாடி நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போது அந்த குழந்தை பேருக்கிட்ட நம்ம அந்த ராமநாத சுவாமிகள் வழிபாடுங்கிறது வந்து ஒரு காரணியாக நம்ம இதில் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. குழந்தை பேர் இல்லைனாக்கா நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கும்போது பார்த்தோம்னாலே உங்களுக்கு நம்ம இல்லூசனுங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் அது கொஞ்சம் செயல்படுமுங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்மளுக்குள்ளாலேயே ஒரு தோணுங்க. தோணும்போது அப்போ அந்த வழிபாடை எடுத்துக்கிறது வந்து சிறப்பு கொடுக்குது, கொடுத்துச்சு. அதுக்கு ஆதாரமாக நான் இப்போ உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அப்போது குழந்தை வழிபாட்டுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கு ராமநாத சுவாமிகள் வழிபாடு கிடைப்பதற்கு இது ஒரு இதாக இருக்குதுங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்க வேணும். அப்போது இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் அந்த இடத்துல விளங்குது. ராமன் ராமர் தன்னுடைய தகப்பனாருக்கு அங்கே வந்து இலங்கையில் வந்து போர் புரிந்து ராவணேஸ்வரனை வதம் பண்ணுறாரு. வதம் பண்ணி அங்கே இருந்து நம்ம சீதா பிராட்டியை எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்படி ஒரு வரலாறு நடக்கும் பட்சத்தில் தன்னுடைய தந்தையாருக்கு வந்து கர்மா செய்வதற்காக வேண்டி அவர் அங்கு வந்து அந்த இடத்துல வந்து கடலில் மண்ணை மண்ணை பிடித்து சிவலிங்கம் செய்து அதை அங்கே பிரதிஷ்டை பண்ணி அதுக்குண்டான காரியம் செய்ததாக ஐதீக வரலாறு உண்டு. அப்போது கைலாயத்திலிருந்து சிவலிங்கம் எடுத்து வர சொல்லி நமது ஆஞ்சநேய சஞ்சீவியான ஆஞ்சநேயரை அனுப்பும் பொழுது அவர் அந்த லிங்கத்தை எடுத்துக்கொண்டு வரும் பட்சத்தில் சீதா பிராட்டியார் அந்த அதற்கான பித்ரு தர்ப்பணம் பண்ணும்போது அதுக்கான லிங்கம் பிடிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல அந்த மண்ணால் செய்யப்பட்ட அந்த லிங்கமே பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாத சுவாமியாக இன்னும் நம்ம பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வர்றோம். அங்கே தான் அவர் ராமநாத சுவாமியாக அங்கே இருந்து நம்மளுக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தகப்பனாருக்கு வந்து தர்ப்பணம் செய்யக்கூடிய இடமாகவும் அந்த இடம் வந்து விளங்குது. அப்போ அந்த இடம் வந்து குழந்தை பேருக்கும் சிறப்பை வகிக்குது. அந்த தகப்பனாருக்கு தர்ப்பம் பண்ணக்கூடிய அந்த இடமாகவும் அந்த இடம் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இந்த இடத்துல நம்ம கருதப்பட வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஆமாம் வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடம், அதாவது ஜலராசி, ஜலராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியும் எட்டாவது ராசியான, அதாவது நாலாவது ராசியான கடகராசி, எட்டாவது ராசியான விருச்சிக ராசி, ஓ பனிரெண்டாவது ராசியான மீன ராசி, இவைகளை நாம் மோட்ச ராசி என்று குறிப்பிடுகிறோம். மோட்ச ராசி என்று குறிப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ராசியில் முதல்ல குரு வைக்கிறாரு. குருவுடைய நான்காம் பாதம் அந்த இடத்துல இருக்கு. சனியுடைய நான்கு பாதங்களும் புதனுடைய மூ ஒரு நான்கு பாதங்களும் அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து மோட்சஸ்தானத்தை குறிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி அப்படின்னாலே மூத்த, முதிய, முன்னோர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லி போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புதன்கிறது வந்து ஒரு தகவல் தொடர்பு, ஒரு மீடியா. அப்போது இந்த மாதிரி ஒரு நுட்பமான அது அப்படியே காரத்துவம் எடுக்க போனோம்னாக்கா நான் பேசுகிற கான்செப்டுக்கு வேற வெளியில் போயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விதத்தில் நம்ம எடுத்து கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆன்மாவிற்கும் சிந்தனைக்கும் ஒரு ஒரு தொடர்பு தொடர்பு இருக்கிறது என்பதை அந்த இடமான மோட்சஸ்தானம் நம்மளுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த மோட்சஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு குருவின் நாலாவது பாதம் இருக்கிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குருநாதரானவர் ஒரு சிஷியன் சிஷியருக்கு ஒரு கருத்தை தெரிவிப்பதற்கும் தெரிவித்து கொண்டிருப்பதற்கும் இந்த அந்த தகவல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நட்சத்திரமான நான்கு முழு பாதங்களும் இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று புதனின் நட்சத்திர பாதங்கள் உடையாமல் இருக்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. உடையாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே ட்ராப் ஆகக்கூடாதுங்கிறத அந்த இடத்துல அது காட்டுது. அப்போது அந்த கம்யூனிகேஷன் பவருங்கிறது வந்து நல்லா சிறப்பாக இருக்கணும். அந்த சனியும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உடையாத நான்கு பாதங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அப்போது அந்த கம்யூனிகேஷன் வந்து அந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணும்போது எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்கு வந்து நட்சத்திர பாதங்கள் வந்து உடையாத பாதங்கள் அந்த இடத்துல முழுசாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது அந்த உடையாத பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சில பேர் சொல்லுவாங்க, அது எப்படி இங்கே நம்ம பிண்டமிக்கிறோம், ஆத்மாக்களுக்கு அது எப்படி போய் சேரும், அவங்களுக்கு இதுக்கு எப்படி தொடர்பாகும் அப்படிங்கிறாங்க. அந்த தொடர்பு தான் அந்த வந்து அந்த கம்யூனிகேஷன் பவருங்கிறது, அந்த ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் கொடுக்குறாங்க. அப்போது நம்ம அந்த அவங்கள நினச்சி பார்க்கும்போதே அந்த இடத்துல வந்து அவங்க வர்றாங்கன்னா மூன்றாம் இடம்ங்கிறது வந்து சிந்தனை, முயற்சி இப்படி எடுத்துகிட்டு போகலாம். அப்படி அந்த மூன்றாம் இடமாகி எடுக்கக்கூடிய அந்த மிதுன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கனாலே அந்த புதனோட காரத்துவத்தில் அது உள்ளே பார்த்திங்கனாக்கா அது கரெக்டாக அந்த இடத்துல புதனோட சிம்டம்ஸு மூணாவதாக கொடுத்துருக்குறாங்க காலபுருஷ தத்துவத்திற்கும். அப்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு நேரத்தில் நம்ம நினைக்கும் போதே அவங்க வந்து நம்ம முன்னாடி வந்து பிரதர்சனம் ஆகிற மாதிரி அந்த இடத்துல வந்து முன்னோர்களுக்கு நம்ம ஒரு பிண்டம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம யார் ஒருவருக்கு ஏதோ ஒரு பொருளை நம்ம உணவுப் பொருளை நம்ம எடுத்து சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி இலையை ஒரு இணுங்கு எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாரை நினச்சி அந்த பொருளை நம்ம அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோமோ அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்களுக்கே போய் சேரக்கூடியது அப்படின்பதற்கு வந்து இது வந்து ஒரு கருத்தாக அந்த இடத்துல விளங்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல நம்ம அந்த முன்னோர்களுக்கு வந்து அவங்கள நினச்சி அந்த துளசி தீர்த்தத்தை எடுத்து அப்படி வலம் வரும்போது நம்ம யாரை நினச்சி நம்ம வழிபடுறோமோ அந்த ஆத்மாக்களுக்கும் அந்த பிண்டம் வந்து சமர்ப்பணம் ஆகுது இந்த இடத்துல. அந்த நேரத்தில் நம்ம நினைக்கக்கூடிய அந்த சிந்தனைகளாகப்பட்டது புதனா அந்த இடத்துல வேலை செய்யுது. செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த தர்ப்பணத்துக்கு அவங்க வந்து பாத்தியப்படுறாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு தர்ப்பணங்கள் பித்ருக்களுக்கு நம்ம செய்யும்போது இப்படித்தான் அந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த பிண்டமாகப்பட்டது அவங்களுக்கு வந்து நேரடியாக போகுதுங்கிறதுக்கு வந்து அந்த சனி என்னுடைய அந்த நான்கு நட்சத்திரங்களும் புதனுடைய அந்த நான்கு நட்சத்திரங்களும், அதாவது சாரி நான்கு பாதங்களும் நமக்கு உணர்த்துக்குது. அப்போ அந்த குருவின் வழியாக அந்த பிரார்த்தனை பண்ணும்போது அந்த அந்த பிண்டமாகப்பட்டது அந்த சம்பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அது உணவாக போய் சென்றடைகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பித்ரு கர்மா வந்து எளிய முறையில் தீர்க்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரங்க. அது எளிமை எளிய எளிமையான பரிகாரம். இப்போ யாராருக்கு ஊருக்கு பக்கம் நதியோ ஆறோ ஓடுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நம்ம அமாவாசை அன்னைக்கு போய் அந்த புனித நதியில் நல்லா நீராடி கிழக்கு முகமாக நின்று நெத்தி நிறைய விபூதி இட்டுட்டு அந்த எல்லோருக்கும் உயர்ந்தவனாம் ஆதவ பெருமான, அதாவது காரத்துவத்தில் எடுக்க போனாக்கா சூரியன் வந்து சிவனை குறிக்குது, சிவனாவே இருக்காங்க. அப்போது அந்த சூரியனை வந்து நல்லா வழிபட்டு, சூரியன்கிறது வந்து ஒரு விதத்தில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு அந்த சூரியன் எடுக்க தோணும். சூரியன் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்த வந்து குலதெய்வமாக கூடி நம்ம எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அப்போ அந்த சூரியன் எங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குலதெய்வம் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம் கூடி அந்த சூரியன் இருக்கக்கூடிய இடமா தான் நம்ம பார்க்க முடியுது. அப்போது அந்த சூரியன் வந்து நம்ம முன்னோர்களாகவும் சிவனாகவும் குலதெய்வமாகவும் பாவித்து நம்ம வணங்கும்போது அந்த இடத்துல வந்து பித்ரு கர்மாவுக்கு சிறந்த பரிகாரமாக அந்த இடத்துல விளங்குது. அந்த பிரார்த்தனையை முடிச்சுட்டு நம்ம அந்த எள் கலந்த சாதத்தை அங்கேயே பறவைகளான காகத்திற்கு இடும் பொழுதும் வீட்டிற்கு வந்து முறையாக வழிபட்டு அந்த காகங்களுக்கு அந்த உணவை இடும் பொழுதும் அந்த பித்ரு கர்மாவானது பித்ரு தோஷம் என்ன கூட சொல்லக்கூடியதற்கு சிறந்த எளிய பரிகாரமாக அது விளங்குகிறதுங்க. ஐயா இதுவரை என்னுடைய ஜோதிட கருத்துக்களை ஆழமாகவும் தனது சிந்தனையில் எடுத்து சிறப்பாக அதன் பிரகாரம் செய்து வரும் பொழுது நமது பித்ரு கர்மாவை நம்ம சிறப்பாக செய்து அதன்படி நமது வாழ்வை நல்ல விதமாக கட்டமைத்து கொள்ள முடியும் என்பது இந்த இடத்தில் எளிமையாக விளங்குகின்றது. அவ்வாறு அனைவரும் இந்த பித்ருவை நாம் வழிபடுவது நமதுடைய பாரம்பரியமான வம்சா வம்சா வழியாக வரக்கூடிய கர்மாவிலிருந்து நாம் எளிமையாக விடுபடலாம் என்று இந்நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விளைகிறேன். இதுவரை என்னுடைய ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட சிந்தனைகளையும் என் மூலமாக உங்களுக்கு கொடுத்த அந்த பிரபஞ்சத்திற்கும் இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் குருமார்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு இத்துடன் என் சிறிய உரையை முடித்துக்கொள்கிறேன்.
இதுவரை தனது அனுபவ ஜோதிட கருத்துக்களை யும் பித்ரு சாபங்களை பற்றிய விஷயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்ட திரு கணேசன் மாணிக்க ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு கோவையைச் சேர்ந்த துரைசாமி ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.